அனைவருக்கும் காலை இனிய வணக்கங்கள். இது பிருகு நந்தி நாடி விதிமுறைகள். நம்ம பிருகுநந்தி முறையில் ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது மிகவும் எளிமையாக பலன் எடுத்துக்கொள்ளலாம். இது பிருகு முனிவரின் ஆசீர்வாதங்கள். அதை நம்ம எப்படி எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அதனுடைய சூத்திரங்கள் வந்து பார்வையும் சேர்க்கையும் காரகங்களும் நம்ம சேர்த்து எடுக்கும்போது அந்த பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு திசை, நட்சத்திர பாதங்கள், ஆதிபத்தியங்கள் எதுவும் தேவையில்லை. மற்றபடி கிரக சேர்க்கை, பார்வை, கோச்சாரம். இந்த கோச்சாரத்தில் சுழற்சியாக வரக்கூடிய கிரகங்கள் நாலு முக்கியமான கிரகங்கள், பெரிய கிரகங்கள் ராகு, கேது, சனி, குரு. இந்த நாலு கிரகங்களுடைய ஒரு சுழற்சியை வைத்து நாம் நிகழ்ச்சிகள் எப்போ நடக்கப் போகின்றது, எந்த ஈவெண்டில் நடக்கப் போகின்றது அப்படின்னு நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ ஒரு சின்ன ஒரு சோதனைக்கு உட்பட்ட ஒரு ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்யும் போது, ஒரு ஜாதகத்தில் கும்ப ராசியில் பாருங்கள், சனி செவ்வாய் இருக்கின்றார், ராகு வந்து மீனத்தில் இருக்கிறார். இப்போ அதே நேரத்தில் துலாத்தில் குரு இருக்கிறார், கன்னியா கன்னியில் குரு இருக்கிறார். அப்படிங்கும்போது நம்ம அந்த ஜாதகத்தில் சுழற்சி முறையில் பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகமும் என்ன பண்ணும் அப்படின்னா, சுழற்சி நிலையில் நிகழ்ச்சிகளை நடத்தி தரும் பிருகுநந்தி நாடி. இது ஒரு முக்கியமான ஒரு தத்துவம். நீங்கள் அப்படி பார்க்கும்போது குரு வந்து நம்ம பராசரர் முறையில் என்ன சொல்லுவோம் பாரம்பரியத்தில், குரு இருந்த இடம் ஸ்தம்பித்து விடும், கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். குரு பார்த்த இடம் நல்ல விஷயங்கள் செய்யும். அதாவது குரு பார்த்தால் கோடி புண்ணியன்னு சொல்லி அந்த ஒரு பழக்கங்களை நம்ம வந்து வைத்திருக்கிறோம். ஆனால் பிருகுநந்தியில் வந்து அப்படி அல்ல. பிருகுநந்தி வந்து இதுக்கு எதிர்மறையான ஒரு பலன்களை தான் அதில் செய்யும். குரு வந்து நல்லதோ கெட்டதோ அப்படின்னு சொல்லி முடிவு செய்வதில்லை. அவர் வந்து நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார், இரண்டுமே சம அளவுக்கு செய்வார். ஆனால் குரு எந்த இடத்தை எந்த கிரகத்தோட சேர்க்கை சுழற்சியில் அடைகிறாரோ அந்த இடத்துல உள்ள ஆக்டிவேஷனை இயக்கி விடுவார். அப்படி பார்க்கும்போது கண்ணில் உள்ள அந்த குரு ஒரு வருஷம் கழித்து துலாத்துக்கு சுழற்சியாகி வருவார். அப்படி வரும்போது ஒன்னஞ்சு ஒம்பது மூலமாக என்ன அப்படின்னா கும்பத்தை தொடர்பு கொள்வார். அப்போ கும்பத்தில் பாருங்கள், சனியும் செவ்வாயின்னு சொல்லக்கூடிய பகை கிரகங்கள் சேர்ந்து இருப்பதும், இந்த குரு ஒரு ஒரு வருஷம் கழித்து அங்கே வந்து சேர்க்கை ஒன்னஞ்சு மூலமாக சேர்க்கை அங்கே பெறுகிறார். துலாத்தில் இருக்கும்போது அஞ்சாவது பார்வையாக அந்த இடத்துல கும்பத்தில் நம்ம வந்து குரு சேர்க்கை ஏற்படுகிறது. அந்த நிலையில் இவருக்கு ஒரு விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, கட்டாயம் நடந்தே விடும். இது வந்து பிருகுநந்தியில் வந்து ரொம்ப எளிமையான பலனை நம்ம உறுதிப்படுத்தி கொள்ளலாம், நிச்சயமாக தைரியமாக சொல்லலாம். சரி, அப்படி இல்லாமல் இது என்னன்னா ஒரு ஒன்று அஞ்சு ஒம்பது பார்வையை விட கிரக சேர்க்கையில் வந்து நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். குரு கிரகத்தோடு சேர்ந்து அந்த கிரகத்தை சேரும்போது நூறு பர்சன்ட் வேலை செய்யும். அஞ்சு ஒம்பது உடைய சேர்க்கை வந்து சுமாராக ஒரு ஐம்பது பர்சன்ட் வேலை செய்யும். அப்படி பார்க்கும்போது இந்த குரு கும்பத்தை அடைவதற்கு ஒரு நாலரை வருஷம், அந்த இடத்த விட்டு அடைவதற்கு நாலரை வருஷம் ஆகும். அப்போ அந்த நாலரை வருஷம் கழித்து ஒரு விபத்து இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடலாம், அதுவும் கரெக்டாக இருக்கும். அது போக ஏற்கனவே ராகு வந்து ராகு வந்து கன்னியில் இது மீனத்தில் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கும்பத்தை அடைவதற்கு ஒரு ஒன்றரை வருஷம் நம்ம ஒரு கணக்கு எடுத்துடலாம். அப்போ ஒன்றரை வருஷம் கழித்து ஒரு விபத்துக்கு உள்ளாகலாம் என்ன அப்படின்னு நம்ம வந்து இதை எடுத்துக்கொள்ளலாம். இது எந்த வயதில் அப்படின்னா, முதல் வயதில் வந்து பிறந்து ஒன்றரை ஒன்றரை வருஷம் கழித்து ஒரு பாதிப்புகள் இந்த குழந்தைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலரை வயசில் ஒரு விபத்துகள் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ அடுத்த அடுத்த ரவுண்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்த ரவுண்டு வந்து காரகங்களை பாதிக்கும். எப்படின்னா, அந்த ஆண் கிரகமாக இருந்தால் குருவை ச சந்திக்கும் போதோ, பெண் கிரகமாக இருந்தால் சுக்கிரனை சந்திக்கும் போதோ சில விஷயங்கள் பாதிக்கும். இப்படி ஒரு ரவுண்டுக்கு செய்ய ஒரு ரவுண்டுக்கு நடக்கக்கூடிய ஒரு ஒரு காரியம் இன்னொரு ரவுண்டில் அதே காரியம் நடக்காது, மாறி வேறு மாதிரி நடக்கும். இதுதான் பிருகு நந்தியுடைய தத்துவம் சார். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஒவ்வொரு வருஷமும் இப்படி வரும்போது இந்த மாதிரி விபத்துகள் நடக்கலாம்னா, ஒரு ஒரு வயசில் விபத்து நடக்கலாம், ஒரு விஷயத்தில் வந்து பொருளாதார இழப்பு நடக்கலாம், ஒரு விஷயத்தில் வந்து தொழில் சம்மந்தப்பட்ட வகையில் நஷ்டங்கள் வரலாம். இப்படி தான் மாறி மாறி பலனை கொடுக்கும். இதை உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும். அதனால் ஒரே மாதிரி நடந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி பிருகுநந்தியில் கிடையாது. ஃபஸ்ட் ரவுண்டுக்கு ஒரு பாதிப்பும், செகண்ட் ரவுண்டுக்கு வேறு பாதிப்பும், இப்படி வேறு ஒரு பாதிப்பாக வரும். இருந்தாலும் அந்த இடத்தில் குரு சேரும்போதோ ராகு வந்து சேரப்போதோ ஒரு பாதிப்பை கட்டாயம் கொடுப்பு என்பது பிருகுநந்தியின் வாய்ப்பு. சரி, சனி செவ்வாய் அங்கே இருக்குது, ஒரு ராகுவும் அங்கே சேர்ந்து இருக்குன்னு வைங்க, குரு வந்து அந்த இடத்த அடைகிறார். அந்த இடத்த வந்து அடையும் போது, சேர்க்கை வரும்போது இந்த மூணு வகையான பாதிப்புகள் விபத்துகள் உள்ளாக வாய்ப்பு இருக்குது. செவ்வாய்ங்கிறது ஆயுதம், இயந்திரம், வாகனம். வாகனத்து மூலமாக ஒரு விபத்து வரலாம். ராகு என்பது விஷ சந்துக்கள் கொண்டு ஒரு வகையான பாதிப்பு வரலாம். சனி என்பது ஒரு பாய்சன், அதாவது வந்து ஃபுட் பாய்சன், அதாவது ஃபுட் பாய்சன் ஆகலாம். சனி வந்து ஒரு விஷம், விஷம் கலந்த ஒரு லிக்விட் விஷம், இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து நம்ம பாதிப்பு வரலாம்.
அப்போ இந்த மூணு கிரக சேர்க்கையில் வந்து எந்த கிரகங்களுடைய பாதிப்புக்கு உள்ளாகும்னா அதை நம்ம மூணு பகுதியாக பிரித்து பார்த்து கொள்ளலாம். இந்த மாதிரி அந்த இடங்களில் வந்து சுழற்சி முறையில் குருவோ ராகுவோ கேதுவோ சனியோ அந்த இடத்த அடையும் போது ஒரு இடத்துல வந்து நமக்கு ஒரு பாதிப்பு இருக்குது. இப்போ சனி செவ்வாய் சேர்ந்த இடம் ஒரு பாதிப்பு தான். தொழில் வகையில் வந்து இப்போ சனி தொழில், செவ்வாய் பகை கிரகம் சேர்ந்துருக்கு. இவர் தொழில் செய்யக்கூடிய வயதில் வந்து இதே மாதிரி ஒரு சேர்க்கை வரும்போது விபத்துக்கு பதிலாக தொழில் நஷ்டங்கள் வரலாம். இது நூறு பெர்சன்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு நமக்கு எந்த கணக்கோ எந்த ஒரு உச்ச நீச்சம் இந்த மாதிரி பார்வை இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. திசா இருப்பு, திசா ஆதிபத்தியங்கள், மறைவு ஸ்தானம் இதெல்லாம் இதில் தேவை கிடையாது. கிரகத்துடைய காரகங்களும் கிரகத்துடைய சேர்க்கையும் நம்ம வந்து சேர்த்து கோச்சாரத்தையும் நம்ம சேர்த்து பார்த்தீங்கன்னா பலனை ரொம்ப துல்லியமாக எடுத்துக்கலாம். இது வந்து ஒரிஜினல் ஜாதகத்தில் சொன்ன ஒரு விதிமுறை தான். இவரும் அதே மாதிரி ஒரு பாதிப்பு போட்டிருக்கு. சின்ன வயசில் தான் பாதிச்சிருக்காரு. அதே அவர் தொழில் பண்ணக்கூடிய வயசில் வந்து தொழிலில் பயங்கரமாக பாதிப்பாகி நஷ்டமாகி மிக வருத்தப்பட்டிருக்காரு. இப்படி அந்த இடம் வந்து அவருக்கு பாதிப்பான இடம்னு நம்ம எடுத்துகிட்டு அந்த இடம் எப்போம்லாம் ஆக்டிவேஷன் ஆகும், எப்போம்லாம் இயங்கும்னா ராகு கேதுகள் சனி குரு இந்த மாதிரி இடம் இந்த மாதிரி கிரகங்கள் அந்த இடத்துல சேரும்போது நிச்சயமாக இந்த இடம் இயங்கிரும். இயங்கும்போது அந்த காலகட்டத்தில் அவர் கஷ்டப்படுவார். இது ரொம்ப ஈஸியாக நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜாதகத்தை வைத்து பயிர்த்து கொள்ளலாம். இதுவும் நுட்பமாக பார்க்கலாம். எந்த இடத்துல விபத்து ஏற்படும், எந்த வா எந்த ஒரு பொருளை கொண்டு இவருக்கு விபத்து ஏற்படும் சொல்லக்கூடியது சூட்சமான விதிமுறைகள். அது அடுத்த பாடத்தில் நம்ம சொல்லப்படும். நீங்கள் தேவைப்பட்டால் பிருகுநந்தியை படித்து கொள்ளலாம். எளிமையான முறையில் உங்களுக்கு பாடம் தரப்படும். எளிமையான ஒரு தட்சணை உங்களுக்கு வந்து ரொம்ப குறைந்த தட்சணையில் சொல்லித்தரப்படும். இது விளம்பரத்துக்காக மாத்திரம் இல்லை, பிருகுநந்தியுடைய ஒரு விழிப்புணர்வை நம்ம வந்து மக்களுக்கு கொண்டு வரணும். ஏன்னா ஏகப்பட்ட ஜாதக விதிமுறைகள்லாம் நிறைய வந்திருக்கு. நிறைய வந்துட்டு எல்லாமே ஒரு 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 திருப்தியான முறையில் வந்து படித்தப்போ குருநாதர் சொல்லும்போது புரியுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஜாதகத்தை யாரும் இல்லாமல் தனியாக பா பார்க்க தொடங்கும் போது அதில் ஒரு குழப்பங்கள் வரும். குருநாதர் குருநாதர் சொன் சொன்னதை எவ்வளோ தான் நம்ம எடுத்து பார்த்தாலும் அந்த இடத்துல அது நமக்கு பேச முடியாது. ஆனால் பிருகுநந்தி நீங்கள் ஒரு தடவை படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எந்த காலத்தில் வந்து அந்த ஜாதகத்தை பார்த்தாலும் பிருகுநந்தியுடைய விதிமுறை கண்ணுக்கு முன்னாடி நிற்கும். டாண்டு ரெண்டு பாயிண்ட் அடிச்சிட்டா போதும், அவங்க வந்து அசந்துருவாங்க கிளைண்ட்டு. நம்மளும் சொந்தமாக வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நமக்கு வரக்கூடியதுன்னு முன்கட்டியே ஒரு தடை போட்டு நமக்கு அதுக்கு தகுதி மாற்றி அமைத்து கொள்ளலாம். ஆகையால் பிருகுநந்தி விழிப்புணர்வு இருக்க வேண்டி தான் நம்ம சொல்லக்கூடியதை உண்டு. இது வந்து நம்ம இது சில சம்பாத்தியம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்து நம்ம லெசன்லாம் சொல்லி கொடுத்து பெரிய இதாகும்லாம் நினைக்கலை. நீங்கள் நீங்கள் வந்து நம்ம மாத்திரம் இல்லை, நீங்கள் யூடியூப்பில் வந்து பிருகுநந்தியுடைய விஷயங்கள் நிறைய பேசுகிறாங்க சில மகான்கள், சில சோதிடர்கள், அதையும் பார்த்துக்கொள்ளலாம். இதை நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணுங்கள். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊன்றி பார்த்தீங்கன்னா பிருகுநந்தி படிச்சுட்டு இருக்கும்போது பராசரருடைய ஒரு அடிப்படைகள் வந்து கொஞ்சம் தெரியணும். அதாவது கிரகத்துடைய அடிப்படைகள் தெரியணும், ராசியுடைய அடிப்படைகள் தெரியணும், காரகங்கள் தெரியணும். இதெல்லாம் அடிப்படை விஷயங்கள். இதெல்லாம் படித்த அப்புறம்தான் நீங்கள் இந்த இதில் வந்து இருந்தீங்கன்னா அற்புதமான பலனை நீங்கள் சொல்லலாம் என்பது இந்த பிருகுநந்தியுடைய விதிமுறை. இன்னும் சில விஷயங்களை ஒவ்வொரு விஷயமாக சொல்லுகிறேன். நீங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.